Thank you. Kavyasri hello. அதுக்கப்புறம் உன்னை இல்லைப்பா, ஸ்ரீ வினயா மல்லிகை கடை, அவரு ஏன் லைவ் வராங்க பாரு. அப்படிங்களா? ஸ்ரீ வினயா என்றவங்க மல்லிகை கடையா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம், பரவாயில்ல. நாங்களுமே மல்லிகை கடை தான்ப்பா வச்சிருக்கோம். காவ்யாஸ்ரீ ஹாய் டியர், வாங்க, welcome. அவனுக்கு கொஞ்சம் சொப்பு கொடுக்கணும். இந்தாப்பா பியானோ வாசி, பியானோ வாசி. அதுக்கப்புறம் ஆராதயா Singh big fan, thank you, தேங்க்யூப்பா, thank you so much, thank you. நிறைய வாட்டி எழுதி அனுப்பிச்சிட்டிங்க. நீங்களும் குவைத்துக்கு வாங்க. எங்க நம்மளாம் இந்த 4 ரூம்லேயே கடைசி வரைக்கும் வாழ்க்கை முடிஞ்சிருமோன்ற பயம் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். என் பிள்ளைங்க ஆனால் வந்து எல்லாத்தையும் சந்தோஷம் அனுபவிக்கணும். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, என் 2 குழந்தைங்களுக்கும் எல்லாமே கிடைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் நேற்று நைட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, அக்கா டயர்டாக இருந்தால் ஏன்க்கா லைவ் போடுறீங்க, ரெஸ்ட் எடுங்க அக்கா, நம்ம என்னைக்காவது முன்னேற மாட்டோமா இதில் அப்படின்னு எனக்குள்ளே ஒரு நம்பிக்கை ஃப்ரெண்ட்ஸ். அது அப்படி அதனால தான் நான் அத்தனை மணிக்கு கூட போட்டுட்டேன்னு. தானலட்சுமி ஹாய் அம்மா, சாப்பிட்டீங்களா அக்கா? சரவண அரசு, சரவண அரசு ஹாய்ப்பா, ஹாய் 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 ஹாய். இல்லைக்கா விசா அப்ளை பண்ணுங்க. விசா இருக்குப்பா என்கிட்ட. நான் வந்து ஆஃபீஸில் போகும்போது சைனாக்கு வந்து ப்ராஜெக்ட் விஷயமா கூப்பிட்டு போனாங்க. அந்த விசா இருக்குது, பட் அது இன்னும் ரினிவல்லாம் பண்ணுமா என்ன தெரியல. அதோட மூலையில் தூக்கி போட்டேன். ஒரு கரெக்டாக ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி போயிருக்கேன் நான். ஸோ அப்போ எடுத்தது இருக்குது பாஸ்போர்ட்டு, பார்க்கலாம். இங்கே நிறைய வாழை இருக்கு, அங்கே நிறைய இருக்கா, என்ன பண்ணுறது? இந்தியாவில் தான் ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவில். ஆனால் எந்த ஊருக்கு போனாலுமே நீங்கள் வந்து அங்கே தானப்பா. ஃபர்ஹானா முபரக், ஃபர்ஹானா முபரக். இப்போதான்ப்பா கண்ணே தெரியுது எனக்கு, அந்த அளவுக்கு டயர்டாக இருக்குது. ஸோ சாதி குரோஜி, எனக்கு இந்த லாங்குவேஜ் தெரியாதே. ஆரதையா சிங், அது என்ன லாங்குவேஜ்னு எனக்கு தெரியல. சாப்பிட்டீங்களா அக்கா? ஷேக் சலாம். நானாப்பா இப்போ நைட்டு வந்து இதுக்கப்புறம் தான் சாப்பிடணும். சிலிண்டர் இங்கே இருக்கு. போச்சு போச்சு போச்சு, தட்டை அப்போ காஃபி தூள்லாம் கொட்டிட்டான் போடுறா, இருறா. வேலை செய்கிறவங்களுக்கு போட்டு கொடுத்தால கொட்டிட்டான். அக்கா நான் உங்கள் வீடியோ பார்த்தேன், சூப்பராக இருக்கு அக்கா. Manushree thank you, thank you so much, thank you. உங்கள் திறமை ஏன் வீண் அடிக்கிறீங்க? ஏன் என்ன பண்ணி வீண் அடிக்கிறேன்பா பவி? புரியல. இல்லைக்கா நான் சென்னை. அப்படியா? ஓகே ஓகேப்பா, சூப்பர் சூப்பர். எனக்குமே வெளிநாட்டுக்கெல்லாம் போகணும் வரணும்னு ஆசை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், எல்லா ஊரையும் பார்க்கணுன்ட்டு. பட் கடவுள் நம்ம தலையில் என்ன எழுதியிருக்காரோ அதானே நடக்கும். முயற்சி பண்ணுவோம், வாழ்க்கையில் ஒரு நாளாவது எல்லாமே வந்து மாறாதா? ஹாய் அக்கா ஹேமலதா.
ஆரதையா சிங், அதுக்கு என்ன மீனிங் தெரியலப்பா. யாராவது அதுக்கு மீனிங் சொல்லுங்க. அண்ட் ஃபோர்த் கிரேடில் இருந்து குவைத்தில் இருக்கேன். அப்படியா? இந்த கிரேடெல்லாம் சொல்கிறாங்க, அது என்னன்னு எனக்கு தெரியல முபரக், அது என்னன்னு தெரியல. ஃபாரின் போனால் உங்கள் லைஃப் மாறும் அப்படி சொல்கிறீங்களா பவி? அப்படி இல்லைப்பா, நான் சொல்லுமா, ஃபாரினோ நம்ம நாடோ ஏதோ ஒரு இடம், எங்கேயுமே நமக்கு பிடிச்சவங்களோட நம்ம இருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், பணம் காசே இல்லைனாலும் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். நமக்கு வந்து அந்த ஃபாரின் போய் அந்த கல்ச்சரு, அங்கே இருக்க பணம், அங்கே வசதி, அதெல்லாம் பார்த்தா நம்மளோட மைண்டு எப்படி சொல்கிறது, ஒரு சந்தோஷம் ஒரு ஒரு வாரம் 2 வாரம் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக சந்தோஷம் இல்லாமல் இருக்காது, ஒரு 2 வாரம் ஒரு வாரம் கிடைக்கும். பட் நமக்கு ஒரு நம்ம பிள்ளைங்களோட நம்ம ஹஸ்பண்டோட அந்த மாதிரி ஃபேமிலியோடு இருந்து நமக்கு பிடிச்சவங்களோட இருந்தால் தான் கஞ்சோ கூழோ சாப்பிட்டாலும் அது ஒரு தனி சந்தோஷம். சொல்லப்போனால் கிராமத்து லைஃப் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நம்ம வந்து மிஸ் பண்ணவே மாட்டோம். கஷ்டமாக இருக்கும், விவசாயிகள் செய்கிற வேலை வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் அவங்களுக்கு வந்து சந்தோஷத்துக்கு குறைவே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் தாத்தா பாட்டி இன்னமும் விவசாயம் தான் செய்கிறாங்க. எங்கள் அப்பாவோட அப்பா அம்மா விவசாயம் செய்கிறாங்க. பார்க்க அழகாக இருக்கீங்க நார்மலாகவே, அப்புறம் ஏன்க்கா இப்படி மேரேஜ் பண்ணீங்க? அதை நினச்சி இன்னைக்கு கூட நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, ஏ கடவுளே நான் அனாதையா நீ வந்து ஆக்கினேன் அப்படின்னு சொல்லி. உண்மையாக ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எதுனாலும் சப்போர்ட்டுக்கு இப்போ ஆள் இல்லை பார்த்தீங்களா, எவ்வளோ தெரியுங்களா, செம்ம பெயின். இப்போ கூட பயங்கர பெயின் தான். ஆனால் இருந்தாலும் நம்ம வந்து யூடியூப்பில் சாதிக்கணும், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் எதிர்பார்ப்போடு இருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் ஒரு லைவ் வந்து நான் போட்டுட்ருக்கேன். இந்த ஒரு 10-15 நிமிஷம் கூட ஏதாவது நான் போய் ரெஸ்ட் எடுக்கலாம், இல்லை க்ளீன் ஏதாவது வேலை பண்ணலாம். இருந்தாலுமே நமக்குன்னு ஏதாவது இருக்கணும் லைஃப்பில். எப்படியாப்பட்ட சூழ்நிலையும் நம்ம ஏதாவது சாதிக்கணும், நமக்குன்னு வந்து கொஞ்சமாவது லைஃப்.